இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவரை நீங்க பார்க்க முடியாது, ஆண்டவரை தொட முடியாது, ஆனால் அவர் உங்களோடு கலந்திருக்கிறார், நீங்கள் அவரை அனுபவிக்கிறீர்கள். சிலருக்கு வந்து இதை விட முந்தின காலம் நல்லதா தெரியலாம், ஆனா இயேசு சொல்றாரு இதுதான் நல்ல காலம் அப்படின்றார். அதாவது ஆவியானவர் எனக்குள்ளேயே இருக்கிற காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப நீங்களும் நானும் இந்த காலத்திற்கு நம்ம அடாப்ட் ஆகணும், இந்த காலத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு புது இடத்துக்கு போறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறவங்க அந்த இடத்த பத்தி நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு நியூ காலேஜ்குள்ள போறீங்கன்னா அங்க ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க, சீனியர்ஸாக இருக்கிறவங்க நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, இந்த காலேஜ் எப்படி, இந்த காலேஜில் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி, ஆஃபீஸ் எங்கே இருக்குது, இது எல்லாமே அங்கே ஏற்கனவே படித்து கொண்டிருக்கிறவங்க நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஸ்பிரிட் ஃபில்டு லைஃபுக்கு நமக்கு சொல்லித்தர பெஸ்ட் டீச்சர் யாருன்னா இயேசு தான். இயேசு தான் யாரால நிறைஞ்சிருந்தாரா? பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிறைந்திருந்தார்னு வேதம் சொல்லுது. அப்போ தேவன் ஒருத்தனுக்குள்ள இருந்தா எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யாரை தான் பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணும். ஏன்னா அவர் தான், அவர் ஞான ஸ்நானம் பெற்று கரையேறின உடனே தேவ ஆவியானவர் அவர் மேல் இறங்கினார். வேதம் சொல்லுகிறது தேவன் ஆவியானவரை அளவில்லாமல் அவருக்கு என்ன பண்ணியிருந்தாரா? கொடுத்திருந்தார். அப்ப ஜீசஸ் ஆப்ரேட் பண்ண விதம்லாம் எப்படி, அவர் எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படி அனுபவித்தார், அவர் எப்படி இந்த ஸ்பிரிட் ஃபில்ட் லைஃபை வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம இயேசுவை ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ இன்னைக்கு ஒரு சின்ன சீக்ரெட்டை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்து, உங்களுக்குள்ள இருக்கிற தேவனால நிறைந்து அவரால் நடத்தப்பட்டு வாழ்வது எப்படி, வெளிப்படுத்தின விசேஷத்தின் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தருடைய நாளில் நான் எதற்குள்ளானேன்? ஆவிக்குள்ளானேன். இதெல்லாம் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஒரு இடத்துல நீங்கள் ஃபிசிக்கல் ரெல்ம்ல இருந்து ஸ்பிரிச்சுவல் ரெல்முக்குள்ள நீங்கள் போகலாம், ஆவிக்குள்ள நீங்கள் ஆகலாம். இப்போ இந்த ஹால் சூடாக இருக்குன்னா இந்த ஹால் டெம்பரேச்சரை நீங்கள் மாற்றலாம். என்ன பண்ண தெரியணும்னா, ஏசி உங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சதுன்னா சூடாக இருக்கிற ரூம்னுடைய டெம்பரேச்சரை உங்களால் மாற்ற முடியும், இந்த அட்மாஸ்பியரை ஷிஃப்ட் பண்ண முடியும். அதை போல ஒரு தேவ பிள்ளை உலகத்தில் இருந்தாலும் மாம்சத்தலத்தில் இருந்தாலும் ஆவிக்குள் ஆக முடியும். இயேசு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு ரெல்ம்ல இருப்பார், ரெண்டு தளத்தில் இருப்பார். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்னு நினைக்கிறேன். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவரும். எங்கிருந்து இறங்கிட்டாரா? பரலோகத்திலிருந்து இறங்கிட்டாரா? ஆனா எங்கதான் இருக்கிறாரா? அவரால் ஒரே நேரத்தில் ரெண்டு ரெல்ம்லையும் இருக்க முடியும். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. இயேசு என்ன டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறார்னா, பாடியிலையும் இருக்கலாம், ஆவிக்குள்ளும் நீ ஆகலாம். சரீரத்திலிருந்தே ஆவிக்குரிய அனுபவத்திற்குள் ஆகலாம் என்பதை சொல்லி கொடுக்கிறது. கால காலமா சபை என்ன சொல்லி கொடுத்துருச்சுன்னா, இந்த மாம்சம் வேஸ்ட்டு, இந்த சரீரம் ஒண்ணுக்கும் உதவாதுன்ற சில வசனங்களை வச்சு என்ன சொல்லிட்டோம்னா, இந்த பிசிக்கல் பாடியில கர்த்தரை நம்மளை தரிசிக்க முடியாது, இந்த பாவம் நிறைஞ்ச சரீரமா நம்ம காமிச்சிட்டோம். இந்த சரீரத்தை போல பெரிய கிஃப்ட் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. This is very precious. இந்த சரீரம் தேவனாக உருவாக்கி உங்களுக்கு கொடுத்தது. இந்த சரீரத்தை போல ஒன்றை எந்த மனுஷனாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. மனுஷன் எதையோ கண்டுபிடிச்சிட்டான், ஆனா இந்த மாதிரி ஜீவனுள்ள ஒரு சரீரத்தை எந்த மனுஷனாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. இது வரைக்கும் ஆர்டிபிஷியலா செயல்படுற இந்த ஒரு பார்ட்ஸை கூட மனுஷனால கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வேணா பிளாஸ்டிக்ல கால் செஞ்சு வைக்கலாம், பிளாஸ்டிக்ல கை செஞ்சு வைக்கலாம், அசையற கையை யாராலும் செய்ய முடியாது. Nobody can uh, recreate human parts. இன்னைக்கு ஒரு கிட்னி செயலிழந்துச்சுன்னா எந்த மனுஷனும் நாங்கள் கிட்னி கண்டுபிடிச்சிட்டோம், உங்களுக்கு செயலிழந்து போச்சுன்னா எங்களுக்கு வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லவே முடியாது. தேவன் அப்படின்னா எப்படி இந்த பாடியை படைச்சிருக்கிறாருன்னு பாருங்க. இன்றைக்கும் நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆன எத்தனையோ பேர் எனக்கு கிட்னி தேவைன்னு ரெஜிஸ்டர் பண்ணி வருஷ கணக்கில் காத்திருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு வந்துச்சுனாலும் லட்சக்கணக்கில் கொடுத்து ஒரு கிட்னியை, இன்னொருத்தருடைய கிட்னியை அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணணும், அது அவங்களுக்கு செட் ஆகணும். உங்களுடைய சரீரத்தை உருவாக்குறதுக்கு யாருமே எனக்கு பையன் பிறக்கட்டும் அல்லது எனக்கு பொண்ணு பிறக்கட்டும், இந்த கலர்ல பிறக்கட்டும், இந்த சைஸ்ல இருக்கட்டும், இப்படி இருக்கட்டும், எல்லாமே every part of your body is designed by God. உங்களுடைய சரீரத்தை முழுவதுமாய் அவரே வடிவமைத்திருக்கிறார். உங்களை தேவன், அதாவது நான் விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறேன்னு சங்கீதக்காரன் சொல்றாரு. நான் வந்து நானே ஒரு மிரக்கிள் அப்படின்றார், நானே ஒரு வினோதம், my body, என்னுடைய சரீரம் வினோதமானது, ஏனென்றால் அவர்தான் இதை படைத்திருக்கிறார். ஸோ இப்படி ஒரு பாடியை படைச்சு அந்த பாடியில இப்ப இயேசுவும் ஒரு சரீரத்துல வந்துட்டு இயேசு என்ன சொல்றாருன்னா, பிசிக்கல் பாடியில இருந்துட்டே நீ ஸ்பிரிச்சுவல் ரெல்ம்லயும் இருக்கலாம். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரன். ஃபர்ஸ்ட் டைம் மனுஷனுடைய மனசுல இருந்ததெல்லாம் உடைக்கிறார் இயேசு. என்னன்னா, இந்த பாடியில குளோரியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும், இந்த சரீரத்துல தேவ மகிமையை அனுபவிக்க முடியும். தேவன் இந்த சரீரத்துல பாருங்க, சீஷர்களோட சாப்பிடுறாரு, அவங்களோட தூங்குறாரு, அவங்களோட நடந்து போறாரு, ஊழியம் செய்யறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா மறுரூப மலைக்கு போனோன்னு அப்படியே மகிமை ஆகிறாரு. அது வேற இயேசு கிடையாது, அதே இயேசு, அதே சரீரத்துல வந்த இயேசு இப்போ மகிமை ஆகிறார். அப்ப என்னன்னா ஒரு கனெக்ஷன், ரெண்டு ரெல்ம்ல வாழ இயேசு பழகினார்.